சாப்பிடுறதுக்கு தான் வாழ்றீங்க சாப்பிடுறதுக்கு தான் பிறந்தீங்கன்னா என்ன பர்பஸ் நீங்க கிரியேட் பண்ணிக்கிறீங்க உங்க லைஃப் தாங்க பர்பஸ் அதே காத்து வாசம் வேற அதே மண் வண்ணம் வேற அதே மக்க வாழ்க்க வேற ஒண்ணு மட்டும் மாறவில்லை மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்த போல மூக்கி பாசம் கொட்டி சமைச்சது கல் தலைப்பா கட்டி நேசம் கொட்டி இழுக்குது பாசம் கொட்டி சமைச்சது கல் தலைப்பா கட்டி நெய்யூத்தி தேசம் கொட்டி